மகர ராசி அன்பர்களே, மனதில் நீங்காத துயரமுடைய மகர ராசி நேயர்களே, ரகசியம் பரம ரகசியத்தில் யாருமே சொல்லாத குரு பயிற்சி பலன்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. ஏன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது குபேர பயிற்சியாக இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரண ரோண ருத்ர குரு பகவான் சொல்கிறாரு. 5ஆம் இடத்துல இருந்து என்னங்க செஞ்சிட்டாரு? ஒன்றுமே செய்யலை. கடந்த ஒரு வருடமாக பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அதுவுமே அந்த லாஸ்ட்டு 3 மாதத்தில் மன ரீதியாக சில குழப்பங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு ஒரு 8 நாள் முன்னாடி கூட மனசில் பேரிடி, ஒரு பிரச்சனை முடியுமா, சால்வ் ஆகுமா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டாகிற ஒரு கொஸ்டின் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, அன்புங்கிற ஒரு கோட்டையில் உங்களை வச்சு அந்த கோட்டையை இடித்து தர மட்டமாக்கி உங்களை வாய் பேச முடியாத ஒரு ஊமையாக தனிமையாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கிறது நம்ம என்ன பேசினாலும் அதற்கு பதில் இருக்காது. நம்மளோட மனசு உடைஞ்சு போய் அந்த மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஒரு ஒரு காயத்தை ஏற்படுத்த பாருங்க. சுற்றி உள்ளவங்க நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க, சுற்றி உள்ளவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. விஷயம் தெரிஞ்சுமே அதில் போய் நம்ம மாட்டிக்கிறோம் பாருங்க. எந்த நிமிஷம் வாழ்க்கை நம்மளை தூக்கி விடுறது தெரியாதுங்க. ஆனால் எந்த நிமிஷமும் நமக்கு வாழ்க்கையை தூக்கி விடலேங்கிற வருத்தம் தான் மகர ராசிக்காரவங்களுக்கு அதிகம். ஒரு சைடு கூட பிறந்தவங்க ஏமாத்துறாங்க, ஒரு சைடு கூட வந்தவங்க ஏமாத்துறாங்க, ஒரு சைடு நம்ம யாரை நம்பினோமோ அவங்களும் ஏமாத்துறாங்க. அந்த ஏமாற்றுதல் அப்படிங்கிறது ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம எதுவுமே செய்ய முடியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களை, மனம் போன போக்கில் வாழ்க்கை போகக்கூடாது அப்படின்னு நிறைய யோசிக்கிற நீங்கள் மனம் அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிருச்சே அப்படிங்கிற வருத்தம் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் யாரை ரொம்ப நம்புனீங்களோ, யார்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தீங்களோ, ஏன் யாரை ரொம்ப ஆசைப்பட்டீங்களோ அவங்க கடந்த காலத்தில் உங்களை அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. உங்களை அருமைகளை, உங்களுடைய சுக துக்கங்களை மறந்து போயிருப்பாங்க. உங்களை ரொம்ப தவிக்க விட்டுருப்பாங்க. ஏன் உங்கள் கண்ணீருக்கு உண்டான அந்த வேல்யூ என்னங்கிறது அவங்க ரொம்ப கேவலமாக யூஸ் பண்ணி இருப்பாங்க. மகர ராசிக்காரவங்க மனசில் ஒவ்வொரு மகர ராசிக்காரவங்களும் ஒரு வலி வேதனை உண்டுங்க. அந்த வலி வேதனை இன்னைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, இப்படி தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையிலேயே வாழக்கூடிய மகர ராசிக்கார நேயர்களே, யார் தவறு செய்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி தவறு செஞ்சவங்க நம்ம கூடவே இருக்கிறது தெரிஞ்சும் அவங்கள என்றாவது ஒரு நாள் மாற்றிவிடலாம் என்கிற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, தன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத ஒரு பர்சன் உள்ளே வந்து நம்ம வாழ்க்கையே சிதைச்சிட்டாங்களேங்கிற அந்த வருத்தம் சரி, நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற வேதனையும் சரி, நம்ம இவ்வளவு உண்மையாக இருந்தும் நம்மளை அலட்சியப்படுத்திட்டாங்களே அந்த வருத்தமும் வேதனையும் சேர்ந்து இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக கடந்த 2025 முதல் பாதி சென்று இருக்கும். ஆனால் இந்த இரண்டாம் பாதியில் குபேர குரு பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் தேவையில்லாத நண்பர்கள் பிரச்சனை வரலாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட ஆரம்பத்தில் வரலாம். இது முதல் 48 நாளுக்கு தான் இருக்கும். முதல் 48 நாளுக்கு பிறகு குருவினுடைய பார்வை தொடங்க ஆரம்பிக்குதுங்க. அதனால உங்களுக்கு படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். 5, 7, 9 அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தை மகர ராசிக்கு தொழில் கிடைக்க போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. அதனால இந்த சூழ்நிலையில் நீங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைகள், போட்டிகள் அனைத்தும் தொழிலில் தீர்க்கமாக உட்காரலாம். எந்த விஷயத்தையுமே சமாளிக்கக்கூடிய அந்த பண்பும் தைரியமும் உங்களுக்கு வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரவங்களுக்கு குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. மருத்துவ செலவுகள், வீடு கட்ட முடியாமல் நிற்கிறவங்க, லேண்ட் வாங்கிட்டு நிற்கிறவங்க, பணத்தை கொடுத்துட்டு வருமா வராதான்னு ஏங்குறவங்க, வட்டிக்கு மேலே வட்டி கட்டி வாழ்க்கையை தொலைத்தவங்க, இன்னும் சொல்ல போனால் திருமணம் தனக்கு முடியுமாங்கிற யோசனை உள்ளவங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனையாக ஒரு பார்வை ஏற்படுத்தும் குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்கள் குடும்பஸ்தானத்தில் பார்த்தார். இந்த குடும்பஸ்தானத்தில் ஆல்ரெடி ராகு இருக்கார். அப்படி பார்க்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். எந்தெந்த மகர ராசிகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுதோ, டிவோர்ஸ் வந்துருச்சு, குழந்தை வந்து இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து பிரச்சனைகள் இல்லை அவங்கள வந்து அவங்க வசியம் பண்ணிட்டாங்கன்னா கூட நீங்கள் குரு பார்வை கோடி நன்மை தரும். உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட உறவுகள் சம்மந்தப்பட்ட முடிச்சுகளுக்கு ஒரு விமோசனம் ஏற்படும். குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போதே யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யார் நமக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னு தெரிவாங்க. அதே நேரத்தில் நம்ம உடம்புல என்ன பிரச்சனை, நம்ம உடம்புல என்ன கஷ்டம்னு போகுது, உடம்பு மேலே அக்கறை எடுத்துக்கணும். நம்ம உடம்பு அப்படிங்கிற சில ஞானோதயங்கள் பிறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் சில தடங்கல்களும் சரி, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் சரி ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் ஏற்படும். விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயர், புகழ், மரியாதை அதிகரிக்கும். எதிலையும் பதவி சுமூகம் சரி, அதிகார சுகமும் தேவையில்லை. கொஞ்சம் நவுத்தி வச்சு வாழ்ந்து பாருங்க. கண்டிப்பாக குரு பயிற்சி குபேர பயிற்சியாக உங்கள் வாழ்க்கையில் புது ஒளியை ஏற்படுத்த போகுதுங்க. பிஸ்னஸ்ஸு, வெளிநாடு, பழக்க வழக்கம், சொந்தம், உறவுகள் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட்டு பாசிட்டிவ் அப்படிங்கிறது குரு பயிற்சி தொடங்கினது பிறகு தொடங்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது தான் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிரும். ஒரு சொல்யூஷன் முடிவு அப்படிங்கிறது வந்துடும். இதுதான் நம்ம வந்து இப்படி தான் வாழணும், இதுதான் நமக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக 2025 பிற்பகுதியில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தெளிவும் ஞானமும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை வாழ்க்கை, திருமணம், வேலைவாய்ப்பு, படிப்பு, பொருளாதாரம், எல்லா கோர்ட்டு கேஸு எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாங்க. இதை நம்புங்க. இந்த சேனலில் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவும் அடுத்தடுத்து போடுவோம். அதே மாதிரி மகர ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னுக்கு வரணும். அது வந்து ரொம்ப புத்திசாலித்தனம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.